வணக்கம், Chockalingam Palaniappan, director, Prakala Wealth Private Limited. இன்றைக்கி வந்து ஜனவரி 2, 2025. உங்கள் அனைவருக்கும் புத்தாண்டு வாழ்த்துக்கள். Happy new year. So ஜனவரி 1 ஆரம்பித்ததுலேருந்தே மார்க்கெட் வந்து கொஞ்சம் அப்பீட்டாக தான் இருக்குது. ஸோ ஜனவரி 1ஆம் தேதியும் ட்ரேடிங் இருந்தது. நிறைய இடங்களில் ஹாலிடேவாக இருந்தால் கூட ட்ரேடிங் இருந்தது, மார்க்கெட் அப்பாக இருந்துச்சு. இன்றைக்கி ஜனவரி 2 வந்து பார்த்திங்கன்னா இன்னுமே மார்க்கெட் நல்ல அப்பாக இருக்குது. கிட்டத்தட்ட என்ன as we speak around 3 PM வந்து நிஃப்டி 50 வந்து கிட்டத்தட்ட 2% அப்பு, ஒரு 475 பாயிண்ட் அப்பில் இருக்குது. 24,000க்கு மேலே, 24,000ஐ தாண்டி 24,200ஐயும் தாண்டி போய்கிட்டு இருக்கு. ஸ்மால் கேப் ஒரு 0.55% up, mid cap about 1% up. Major contributor இன்னைக்கு வந்து information technology IT index வந்து ஒரு 2.33% up. Auto another contributor BSE auto வந்து ஒரு 3.75% up. Bankex 1.2% up, banking index. So இது மாதிரி அனைத்து இண்டெக்ஸஸ்மே இண்டிசஸ்மே அப்பில் தான் இருக்குது, பாசிட்டிவ் மூடில் தான் இருக்குது. நான் நிஃப்டி 50 கம்பெனிஸை பார்த்ததில் கிட்டத்தட்ட 48 கம்பெனி பாசிட்டிவ்ல இன்றைக்கி ட்ரேட் ஆகிக்கிட்டு இருக்குது. ஒன்லி ரெண்டே ரெண்டு கம்பெனி தான் வந்து உங்களுக்கு நெகட்டிவாக இருந்துச்சு. as I see Sun Pharma and Britannia, இது அதுவும் ஸ்லைட்லி நெகட்டிவ். இந்த ரெண்டு கான்ஸ்டியூன்ட் தான், மீதி எல்லாமே வந்து 48 நிறுவனங்களும் பாசிட்டிவ்ல இருக்குது, பாசிட்டிவ் டெரிட்டரியில். ஸோ இந்த சடன் பூமுக்கு என்ன காரணம்? ஆல் ஆஃப் அ சடன் எதுவும் ஓவர் நைட்டில் எதுவும் நடந்துருச்சா இல்லை அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா இல்லை. But the thing is market வந்து ரொம்ப அடிபட்டுக்கிட்டே இருந்துச்சு, நெகட்டிவாகவே போய்கிட்டு இருந்துச்சு. At some point of time it has to bounce back. அதுக்கு வந்து ஏதாவது ஒரு இன்ஃபர்மேஷனோ ஒரு நியூஸோ கிடைச்சுன்னா உடனே சடனாக bulls will start to ride. So அதுதான் இப்போ ஜிஎஸ்டி கலெக்ஷன் வந்து இயர் ஓவர் இயர் ஒரு 7.3% அப்பு அப்படின்னு வந்திருக்கு. அல்தோ மந்த் ஓவர் மந்த்து டவுனாக இருந்துச்சுன்னா கூட, ஒரு 3% டவுனாக இருந்துச்சுன்னா கூட, நவம்பர் கம்பேர் பண்ணையில் டிசம்பரில் ஒரு 3% டவுன் அப்படின்னு சொன்னோம்னா கூட, போன வருஷத்தோட ஒப்பிடையில் இந்த வருஷம் வந்து ஒரு 7.3% அப்பு அப்படிங்கிறது ஒரு பாசிட்டிவ் பூஸ்ட்டை வந்து மக்களுக்கு கொடுத்துருக்குன்னு சொல்லலாம். ப்ளஸ் வந்து இன்னும் சில ஆட்டோமொபைல் கம்பெனிஸ் லைக் மாருதி, மஹிந்திரா அவங்கெல்லாம் வந்து கொடுத்த ஏர்னிங் அப்டேட்டில் வந்து ஒரு பாசிட்டிவான அப்டேட்டை கொடுத்துருக்காங்க. கொஞ்சம் சேல்ஸ் எல்லாம் பெட்டராக இருந்துச்சு அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ அதனால் இன் ஜென்ரல் வந்து Q3 result வந்து நல்லா இருக்கும் அப்படின்னு மக்கள் மனதில் ஒரு இன்வெஸ்டர் முதலீட்டாளர் மனதில் ஒரு எக்ஸ்பெக்டேஷன் இருக்குது. அதை வச்சும் ஒரு சடனாக பையிங் வந்திருக்கலாம். ப்ளஸ் தேர்டாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம அந்த டெக்னிக்கல்ஸ் நிறைய பேர் பார்த்து ட்ரேட் பண்ணுவாங்க, வாங்குவாங்க, விற்பாங்க, வெயிட் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. ஸோ எல்லோரும் வெயிட் பண்ணிவிட்டு ஒரு பாயிண்ட்லேருந்து பவுன்ஸ் ஆகையில் ப்ராபப்ளி இது ஓகே இங்கே தான் சப்போர்ட்டு, இங்கேருந்து பவுன்ஸ் ஆகுது அப்படிங்கிற டெஃபினட்டாக இன்னும் கொஞ்சம் மேலே போகும் அப்படின்னு சொல்லிட்டு முதலீட்டாளர்கள் ட்ரேடிங்கில் இருக்கவங்க நிறைய பேர் உள்ளே வரலாம்.
Domestic institutions like mutual funds கண்டினியூஸாக அவங்க பை தான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. They cannot hold cash to a large extent. So அதனால் அவங்களுக்கு எஸ்ஐபிலாம் பணம் வர வர வாங்கிட்டு தான் இருக்காங்க. ஹவர் இவங்கெல்லாம் வாங்கிட்டே இருந்தாங்கன்னா கூட இது வந்து எப்பப்போ விழுகுதோ அப்போல்லாம் வாங்குவாங்க டொமஸ்டிக் இன்ஸ்டிடியூஷன்ஸ். ஏன்னா கொஞ்சம் வெயிட் அண்ட் வாட்சில் தான் வாங்குவாங்க மியூச்சுவல் ஃபண்ட்ஸோ இன்சூரன்ஸோ other institutions. But whereas foreign institution investor வந்தால் தான் சடனாக வாங்குவாங்க. அப்போ தான் சடன் அப்டிக் தெரியும். இன்றைக்கி எதுவும் வாங்கியிருக்காங்களா அப்படிங்கிறது வந்து இனிமேல் லேட்டராக தான் மார்க்கெட் முடிஞ்ச பிறகு தான் தெரியும். ப்ளஸ் ஐடி செக்டாரும் இன்னும் ஜென்ரலாக வந்து ஒரு சில ப்ரோக்கரேஜ் நிறுவனங்கள்லாம் வந்து IT sector மேலே ஒரு அப்பீட் ஒப்பீனியன் கொடுத்துருக்காங்க. நல்லா இருக்கும், ஆல்ரெடி நல்லா இருக்குது, இனிமேல் நல்லா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி. So all these things plus new இயரில் ஜென்ரலாக மக்கள் வந்து புதுசாக வாங்குவோம், அக்கௌண்ட் ஆரம்பிப்போம். ஏன்னா கிறிஸ்மஸ் வரைக்கும் ஃபாரினர்ஸ் எல்லாம் வெக்கேஷனில் போகிறாங்க அமெரிக்காவில், யூரோப்பில் எல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கேயும் வாங்காமல் இருந்திருப்பாங்க. ஸோ அதனால் நியூ இயர்னால் ஒரு புத்துணர்ச்சி வந்திருக்கலாம். அதர் தேன் that பட்ஜெட்டும் ஏன்னா பிப்ரவரியில் வந்துட்டு not even one month away. So budget வந்து ஜென்ரலி ரூமர் அண்ட் எக்ஸ்பெக்டேஷன் வந்து நல்லா இருக்கும் அப்படிங்கிறது தான் இதுவும் ரீசனாக இருந்திருக்கலாம். So these are all the multiple reasons. Having said that, ஒரு பிக் ரிலீஃப். ஏன்னா பிஎஸ்சி சென்செக்ஸ் வந்து திருப்பி கிட்டத்தட்ட ஒரு 80,000 தொடுற நிலைமைக்கு வந்திருக்கு, அல்லது தொற்றுக்குன்னு கூட சொல்லலாம். ஸோ பிஎஸ்சி வந்து கிட்டத்தட்ட 79,900 916இல் இருக்குது, just shy of 100 points. ஒரு 1400 பாயிண்ட்டுக்கு மேலே இன்றைக்கி பிஎஸ்சி சென்செக்ஸும் அப்பு. ஸோ அதே மாதிரி நிஃப்டி நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி 24,200 தாண்டி நிஃப்டி போய்கிட்டு இருக்குது. ஸோ இது எல்லாமே வந்து ப்ராபப்ளி ஒரு ஷார்ட் டேர்ம் திங்கை காமிக்குது. இதே மாதிரி மார்க்கெட் போகுமா அப்படின்னா ஜென்ரலாக ஏற்ற இறக்கம் இருக்கத்தான் செய்யும், வாலட்டிலிட்டி இருக்கத்தான் செய்யும். நம்ம எஸ்ஐபி முதலீட்டாளர்கள் continue to invest is a better option. சின்ன சின்ன சர்க்கிள்களுக்காக பயப்படாமல் continue to invest. Long term இன்வெஸ்டர்ஸும் continue to invest in the market, there is no issue at all. Long டேர்மில் India is going to be one of the brightest markets and ஒரு நல்ல ப்ராஃபிட் தரக்கூடிய மார்க்கெட்டாக இருக்கும் அப்படிங்கிறதுல எந்த விதமான சந்தேகமும் இல்லை. நன்றி. மற்றும் ஒரு முறை இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.